வணக்கம் வணக்கம் நண்பர்களே, ரொம்ப நாள் கழிச்சு உங்களை பார்க்குறேன். இன்றைக்கி என்னென்னா, சுத்தமான விபூதி கட்டி, பசுஞ்சாணத்தில் செய்த விபூதி கட்டி எப்படி இருக்கு பாரு. ஃபுல்லாக வந்து நாட்டு மாட்டு சாணத்தை வந்து தட்டி காய வச்சு புடம் போட்டு எடுத்தது. பியூர் விபூதி. கோவில்களுக்கு போ கோயில்களுக்கு வாங்க, கோயில்களுக்கு வந்து யூஸ் பண்ணலாம். சாமி சிலைங்களுக்கு நாம் நெத்தியில் வச்சுக்கலாம். உள்ளுக்கு சாப்பிட்றவங்க சாப்பிட்லாம். எப்படி இருக்கு பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. இது வந்து ஒரு கிலோ நண்பர் ஒருத்தர் கேட்டாருன்றதுக்காக புடம் போட்டு எடுத்தது. இந்த மாதிரி உங்களுக்கு வேணும்னா ஒரு கிலோ வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா. தமிழ்நாட்டில் நீங்கள் இந்தியாவில் எந்த மூலையிலேருந்து கேட்டிங்கனாலும் உங்களுக்கு கொரியர் ரெடி பண்ணி அனுப்புவோம். எப்படி இருக்குது பாரு. புடம் போட்டால் ஒரிஜினல் விபூதி கட்டிங்க. நீங்கள் தூளாக வேணாலும் தூளாகவும் கிடைக்கும். ஓகேங்களா? வேணுன்றவங்க டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன், வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்களுக்கு கொரியர் அனுப்புவோம். அடுத்த வீடியோவில் இந்த புடம் போட்டு எடுத்ததை காட்டுறோம், பாருங்கள். நன்றி, வணக்கம்.